பரலோகம்.
பரலோகம்.
ஆமாம் சார்.
அதான் பேரே பாஸ்.
போத்தீஸ்.
போத்தீஸ்.
முதலமைச்சர்.
என்னங்க அது? அப்பா, முதலமைச்சர்னே பேர்.
என் பேர் நிம்மதி சார்.
பேரே நிம்மதியாமா?
பேரே நிம்மதி.
ஏமா நிம்மதின்னு ஒரு பேர்
சார்.
அப்பனே சூரிய பகவானே, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போன் வியாபாரத்தை பண்ணி
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தம்பி. என்ன வேணும்?
சில பேருக்கு அவங்க பேர் ரொம்ப பிடிக்குது, சில பேருக்கு எனக்கு ஏன்டா அந்த பேரை வச்சுங்க டேய் அப்படின்னு காண்டாகுது.
இவங்க டார்ச்சர் பார்த்தாலும் ஓன் டார்ச்சர் வேற, ஏயா போட்டு உயிரை வாங்குற.
பேர் பிடிக்காதவங்க இந்த பக்கம் இருக்காங்க, அதை வச்சவங்க இந்த பக்கம் இருக்காங்க இல்லையா?
நிறுத்து உன் பிரதாபத்தை. மக்கள் புது பிரச்சனையோடு வந்திருக்கிறார்கள், அதை கவனி.
அது என்ன மாமா புதிய பிரச்சனை?
நான் முதல்ல உங்க பேர்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அது தெரிஞ்சுதானே உங்ககிட்ட வந்து குறைய சொல்றோம்.
உங்க பேர் என்ன? ஏன் உங்களுக்கு இந்த பேர் பிடிக்கல?
என் பேர் நிம்மதி சார்.
பேரே நிம்மதியாமா?
பேரே நிம்மதி.
ஏமா நிம்மதின்னு ஒரு பேராமா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா
நல்லா இருக்கும் போது
அந்த பேரை வந்து ஒரு 6வது படிக்கிறதுல இருந்து தினமும் ஓட்டிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பேர்.
என்ன சொல்றீங்க ஓட்டுறாங்கன்னு?
திருக்குறளை விளக்கம் கேட்டுக்கிட்டு ஏதாவது கெட்ட வார்த்தையா இருக்கும்.
நிம்மதி போயிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, நிம்மதி போயிட்டு இருக்கு.
எனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓ, ஓகே.
இத்த யார்கிட்ட சொல்லி நான் ஆச்சுக்கிட்டேன்?
நிம்மதி என்ன பண்றீங்க?
காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன்.
ஐயோ, இன்னும் பிரச்சனையாச்சே அது.
அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
என் பேர் போத்தீஸ்.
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 என்னங்க போத்தியப்ப?
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லு. சரி சொல்லாம போ. உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு.
அந்த ஃபேமஸான வார்த்தை இருக்கிறதுனால எல்லாருக்கும் பிரபலமான பேர். அதனால
இல்ல உண்மையா அந்த கடை பேரை தான் வச்சிருக்காங்களா உங்களுக்கு?
செய்க தரமான செய்க.
என் பேர் தமிழ்நாடு சார்.
இல்ல நல்ல பேரு தான்.
பெரியார் வச்சார் சார் பேர். தந்தை பெரியார் வச்சார்.
அப்படியா? ஓ, தமிழ்நாடு.
மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
சரி, இப்ப இவருக்கு என்ன?
ஆக்சுவலா இந்த பேர் உங்களுக்கு பிடிச்சுதான் ஆகணும்.
எனக்கு பேர் பிடிக்கும் சார். ஆனா எங்க பசங்க எல்லாம் காலேஜ் எல்லாம் போய் சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
அது எப்படி வேணாலும் இருக்கட்டும் பாஸ்.
கூட கூப்பிட்டேன் சார்.
எப்படி வேணாலும் இருக்கட்டும். இந்தியால எல்லா மாநிலமும் இருக்கு. தமிழ்
நாட்டுக்கு மட்டும் தான் நாடுன்னு வர்ற மாதிரி நம்ம பேர் வச்சிருக்காங்க இல்லையா? அந்த பேர் உங்களுக்கு இருக்கு.
ஐயா தலைவரே, இது என்ன சின்ன புலத்தனமான தீர்ப்பா?
முதலமைச்சர்.
என்னங்க அது? முதலமைச்சர்னே பேரா?
உண்மையிலே அதான் சார் பேரு.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
என் புள்ள ராஜா மாதிரி வரணும்னு ராஜா வைக்கிற மாதிரி நீங்க உங்க அவர் முதலமைச்சர் ஆனா உங்க முதலமைச்சர் வச்சிருக்காங்க.
ஆமா.
உங்க தலைவரே போன்ல பேசினாரு.
தலைவனா?
என்னம்மா உங்க தலைவர் பேர் உங்களுக்கு தெரியாதா?
நீங்க ஒரு டெமோக்ராட்டிக் ராஜா.
ஓகே
ஓகே.
தரித்திரம் பிடிச்சவன் ஏன் இப்படி எல்லாம் பேர் வச்சிருக்கான்?
S Meenakshi Sundaram.
S Meenakshi Sundaram.
அதுல வந்து வஞ்சல மீன், துள்ற மீன் எல்லாம் கூப்பிடுவாங்க என்ன.
பாவாடை அதை தூக்கி இங்க வை, பாவாடை இங்க வந்து தூக்கு அப்படின்றானுங்க.
பரலோகம்.
பரலோகம்.
ஆமா சார்.
அதான் பேரே பாஸ்.
அதான் சார் பேரு.
இத ஷார்ட்டா எப்படி கூப்பிடுவாங்க?
காலைல வந்து ஓலா புக் பண்ணியிருந்தேன். ஸோ அவர் வந்து என்கிட்ட கேட்டார், என்ன பேர் தம்பி அப்படின்னாரு. பரலோகம் காலங்காத்தால வந்துட்டான் பாரு அப்படின்னாரு.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
பேர் நமக்கு வேற வச்சிருக்கலாமோ அந்த மாதிரி ஒரு
சென்டிமெண்டா கொஞ்சம் டிஸ்டர்பிங்கான நேம் மாதிரி இருக்கோ.
எக்ஸாக்ட்லி.
ஒரே வார்த்தையில என்ன டயர்ட் ஆகிட்டேடா.
ஓகே, வேற?
சார், என் பேர் கபில் தேவ். எனக்கு கிரிக்கெட் சம்பந்தமே
உங்களுக்கு கிரிக்கெட்டுக்கு சம்பந்தமே இல்ல.
ஆனா எதையுமே மறைக்காம நீ ஒரிஜினலா இருக்க பத்தியா?
என் பேர் கவாஸ்கர் சார்.
ஓ, கபில் தேவ் கவாஸ்கரும் நேரா வந்திருக்கீங்க.
நான் கிரிக்கெட் ஆடுறதில்ல சார்.
நீங்களும் கிரிக்கெட் ஆடுறதில்ல?
தவறுங்க. நான் என்னங்க அர்த்தம்? அண்ணன் தம்பி சார்.
ஒரு கிரிக்கெட் குடும்பமா?
தம்பி பேர் ஸ்ரீகாந்த் சார்.
தம்பி
குட் கொஸ்டின்.
அது அவர் தாயமாமா வச்ச பேர்.
அவர் கிரிக்கெட் பிளேயரா?
கிரிக்கெட் பாப்பார் அவர்.
ஓ, கிரிக்கெட் பாப்பாரு.
ஆமா.
பார்த்தவர் வச்சுட்டு போயிட்டாரு.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
பேர் தாய் அன்பன்.
தாய் அன்பன் ஏன் பிடிக்கிற அந்த பேர்?
நல்ல அழகான தமிழ் பேர் தான். நான் ஒருத்தவங்களும் கரெக்டா கூப்பிடுறது இல்ல.
என்னடா நம்ம எதிர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? சொல்லாம வேற யாரு சொல்லுவா?
தாய் அன்பன் எங்கேயா போய் அறிமுகமாயிட்டா, hey hi, are you from Thailand அப்படின்னு ஒரு பெரிய
நகைச்சுவை நான் நினைச்சு சிரிச்சுப்பேன். அதனால வந்து எனக்கு ரொம்ப
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, தனியாக உட்காந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது.
வாங்க சார், என் பேர் சடையாண்டி. எல்லாரும் என் பேர் சொன்னோன்னே உங்க பேரா இல்லை உங்க அப்பா பேரா அப்படின்னு தான் கேட்பாங்க.
ரொம்ப பழைய பேரா இருக்கிற மாதிரியா?
ஆமா சார்.
போதை தூக்கி இங்க போட்டீங்கன்னு வைங்க, சூப்பரா இருக்கும். இப்ப படிங்க.
கேனயன். உண்மையான பேர் சொன்னா நம்பவே மாட்டாங்க. நான் கோவப்பட்டு ஏதாவது பேர் விஜய், அஜய், அஜித் அது சொன்னா ஓகே உடனே நம்பிடுவாங்க.
இதுக்கு பேர் எங்க அப்பத்தா சொல்லுவோம் அடிக்கடி, இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை அப்படின்னு சொல்லி.
பொய் சொன்னா உடனே நம்பிடுறாங்க. உண்மையான பேர் சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
சௌரியமா இருக்கே, பேர் பிடிக்கலாம், எல்லா பேரும் வச்சுக்கலாம் நம்ம.
ஆமா சார், ஆனா அவன் பேரு ராஜா சார்.
அவனுக்கு பல பேரு.
எதற்காக இப்படி பெயர் வைத்தீர்கள்? இதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல.
சொல்லுங்க கேப்போம்.
அப்போ வந்து போத்தீஸ் வந்து ஆரம்பிச்ச புதுசு, நம்பிக்கை நாணயம் சாம்ராஜ்யன்ட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க.
என்னன்னே சிரிக்கிறாரு?
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
இப்ப நான் என்ன பண்ண?
நீயும் சிரிச்சு வை.
அதனால நம்ம பையன் அந்த மாதிரி இருக்கணும்ன்ற ஒரு
எனக்கு இந்த இது பார்த்த வரைக்கும் கூட புரியுது.
ஏன் இவ்வளவு அசிங்கமா சிரிக்கிற?
நீங்க ரொம்ப லேட்டு.
இல்லையே, சிரிச்சவனே சொல்லிட்டேன்.
கரெக்டான பேர் காரணம் கேட்டதுக்கு ரொம்ப thanks sir. நான் கேட்டது சொல்லல, நீங்க கேட்டதா இப்ப சொல்றாரு.
ஆனா இந்த காரணத்தை நீ கேட்காமலே இருந்திருக்கான்.
ஏமா அந்த பேரை வச்சீங்க?
நம்ம குடும்பத்துல சாய்ஸே கிடையாது.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
நம்ம வீட்ல முதல்ல பிறக்கிற பையனுக்கு மீனாட்சி சுந்தரம், பொண்ணா இருந்தா மீனாட்சின்னு தான் வைக்கணும்.
ரேகான்ற பேருக்குலாம் என்னடா கேடு? நல்ல பேர் தானே, அதெல்லாம் எதுக்கு மாத்து வருதுங்க இதுங்க? இல்ல சார்,
நான் தான் சார் ரேகா.
எங்க குடும்பங்கள்ல குழந்தை பிறந்துட்டாலே ஃபர்ஸ்ட் குழந்தையா இருந்தா ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
நான் கேட்கிற ஒரு விவஸ்தை இல்ல உங்களுக்கு.
Meenakshi பிறந்திருக்கா, மீனாட்சி சுந்தரமா அப்படின்னு தான் கேட்பாங்க. சோ பேர் வைக்கிறதுக்கு சாய்ஸே கிடையாது எங்களுக்கு.
நல்ல ஃபேமிலி இல்ல,
குட் ஃபேமிலி.
எனக்கு மோகன பிரியா நல்ல பேர் இருக்கும்போது எதுக்கு சுதா அப்படின்னு ஒரு பேர் ஏன் வச்சு ஏன் அதை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றேன்.
வீட்டுல குடியிருந்தோம். அந்த வீட்டுல வந்து அந்த ஹவுஸ் ஓனர் பையன் வந்து ஒரு பொண்ணை விரும்பினா போல.
அந்த கொடுமையை கொஞ்சம் நீங்களே கேளுங்களேன்.
அட போயா, அதுக்கு ஏதாவது அவன் கதை சொல்லுவான்.
ஹவுஸ் ஓனர் பையன் காதலிச்ச பொண்ணு பேரை உங்க பிள்ளைக்கு வைக்க சொல்லி.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
வீடு அவருக்கு
அது ஒரு 10
அப்ப அந்த ஏரியால ஒரு 7-8 சுதா இருக்கணுமே.
இல்ல இல்ல, ஒரே சுதா தான்.
பயப்பிடிச்சிட்டான்.
மினர்வா, சென்னையில மினர்வான்னு ஒரு தியேட்டர் இருந்துச்சு.
எங்க அப்பா வந்து பிரஸ்ல வேலை பார்த்தாருங்க சார்.
சரி.
மறுபடியுமா?
அப்ப நான் டீ சாப்பிட்டு, அப்படியா, சொல்லுங்க.
இது வேற மேட்டரா?
4 டிகிரி படிச்சிருக்காங்க, அமெரிக்கால வேலை பாக்குறாங்க. எப்ப வீட்டுக்கு வந்தாலும் அவ்வளவு ஒரு மரியாதையோட நடந்துப்பாங்க.
நடந்துப்பாங்க.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
அதனால எனக்கு அந்த பொண்ணு அவ்வளவு பிடிக்குமா. என் பேத்திக்கும் நான் அதே பேர் தான் வைக்கணும்னு எனக்கு விருப்பப்படுறேன் நானு.
அட கன்றாவியே.
அவங்க பாக்குறப்ப அந்த மினர்வாங்கிற ஒரு ஆள் அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பிள்ளையா இருந்தாலும் மரியாதையாக நடத்துகிற, தொழிலாளியை சமமாக பார்க்கிற ஒரு அறிவான பெண். அப்ப என் பேத்தி ஒரு அறிவான ஆளா என் பேத்தி வரணும்னு நினைச்சா அவர் அந்த பேரை வச்சிருக்காரு.
என்ன மனுஷன்.
இப்ப நான் ஜெயிச்சாலுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அந்த பேரை வச்சனாலதான் நீ ஜெயிச்சேங்கிறது ஒரு வார்த்தை வைப்பாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஒண்ணு. ரெண்டாவது, ஜெயிக்கலைன்னா அந்த மினர்வாவோட போட்டி போட்டுட்டே இருக்கணும்.
அந்த மினர்வா எப்படி படிக்கும் தெரியுமா? அந்த மினர்வா எப்படி நடந்துக்கும் தெரியுமா?
தெரியுது, நீ மூடு.
அவங்க அமெரிக்கால இருக்காங்க சார்.
அமெரிக்கால இருக்காங்க. நீங்க அடுத்தது அமெரிக்காக்கு போயிடுவீங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
கண்டிப்பா போறேன்.
அடுத்த தலைமுறை அமெரிக்காவுக்கு போயிடாங்க. அங்க பக்கத்துல நான் தான் அந்த மினர்வா நீங்க சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
வாழ்த்துக்கள். சரி,
எனக்கே இந்த பேரை வச்சீங்க
சார் சடையாண்டி. அப்பா சொல்லுங்கப்பா.
நான் கல்யாணம் முடிச்சிருக்க பிள்ளைக்கு 5 வருஷம் இப்போ குழந்தை இல்லை. அப்போ எங்கள் வீட்டாளுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க, ஒரு குழந்தை இல்லாத பிள்ளை பொண்ணை திருத்து விரட்டி விடுறான்றாங்க, டைவர்ஸ் பண்றான்றாங்க.
ஐயோ, புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
அப்போ சடையாண்டி கோயில்னு ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில் பிறந்துட்டான். இந்த காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சிருக்கேன்.
ஏன் இவ்வளவு எவ்வளவு விக்கெட்ல இருக்கப்ப உங்களுக்கு சடையாண்டி சாமி உதவி பண்ணதா நீங்க நினைக்கிறீங்க?
எத்தனை சாமி 5 வருஷத்துல கும்பிட்டுருக்கேன். அது வந்து நீங்க தான் வெளிய சொல்லணும்.
எத்தனையோ பேர் சாமி பேரை வச்சுட்டு சர்டிபிகேட்ல வேற பேர் கொடுக்குறாங்க.
அந்த விஷயத்தை கேக்குறியா? வா சொல்றேன்.
அது இல்ல, அதெல்லாம் பொய்யாட்டாது. அவர் மனமும் வந்து அந்த பேரை வைக்கிறார். என்ன அது இவ்வளவு இமோஷன்ஸோட அந்த பேர் இருக்கு, இது எப்படி நீங்க?
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
பண்றாங்க.
அது ஒரு தடவை மாத்தலாம்னு முயற்சி பண்ணி பார்க்கும்போது அவங்க அம்மாளுக்கு இவனுக்கு சேர்ந்தே காய்ச்சல் வந்துருச்சு.
அப்போ ஏகப்பட்ட காசு செலவழிச்சு கட்டாசத்தில் வச்சு செலவழிச்சு பார்க்கும்போது அங்கே பார்க்க வந்தவங்க என்ன சொல்லிட்டாங்க,
என்னப்பா வேமா சொல்ல பதறு எனக்கு ஏன்?
ஏப்பா அந்த பேர்னால என்னதான் ஆக போகுது, இப்படி போய் ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
நீ வீட்டுக்கு போய் தின்ற போய் சொல்லிட்டாங்க, சரியா போயிடுச்சு.
கேட்டுக்க.
ஆக்சுவலா இந்த பேருக்கு பின்னால ஒரு பெரும் வலி இருக்கு, ஒரு நம்பிக்கை இருக்கு, ஏதோ இதுக்கு இவ்வளவு வேல்யூ இருக்கு.
ஓகே தான் சார், அப்செட் பண்ணிக்கிறேன்.
ஆட்சியே 5 வருஷத்துக்குள்ள மாறுது, மனுஷன் மூடி செகண்டுக்கு ஒருக்கா மாறுறதுல என்ன பெரிய அதிசயம்?
ரமேஷ் 100 பேர் இருக்காங்க, சுரேஷ் ஒரு 100 பேர் இருக்காங்க. ஆனா ஸ்ரீதர் வேம்புன்னு ஒருத்தர் இருக்காரு.
சாரி, எனக்கு தெரியாது.
ஜோகோவோட ஃபவுண்டர் CEO இன்னைக்கு அவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்குற ஒரு கம்பெனி அதுதான். சுந்தர் பிச்சை. பிச்சைங்கிறது இந்த மாதிரி ஒரு வேண்டுதலின் பேர்ல வைக்கிற பேர் தான் பெரும்பாலும்.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருடைய பேரும் ஒன்றும் கிளாசிக்கல் சூப்பர் நேம்லாம் ஒன்றும் சொல்லிட முடியாது.
அவங்க பெரிய ஆளானதுனால அந்த பேரு பெருசாயிரும், அவ்வளவுதான்.
இந்த மாதிரி தத்துவத்தை இதுவரைக்கும் யாருமே சொன்னதில்லை.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.